ஃப்ரெண்ட்ஸ், முறுக்கு சுடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து வேலையே வேலை. எங்கள் மம்மி வந்து பார்த்தீங்கன்னா 3 o'clockலாம் பொங்கல் வச்சுட்டாங்க. பட் நாங்கள் வந்து இப்போ தான் அது என்னமோ முறுக்கெல்லாம் சுடுறாங்களாமாங்க. அதனால் அதெல்லாம் வேலையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இன்னி தான் நாங்கள் போய் குளிக்க போகிறோம். எங்கள் அம்மா பொங்கல் வச்ச அடுப்பு வேணால் காட்டுறேங்க. பொங்கல் சட்டியே காலியாயிருச்சு. பொங்கல் வேணால் காட்டுறேங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அடுப்பு தான் இருக்குது, பொங்கல் இல்லைங்க. இங்க பாருங்க, மூஞ்சியெல்லாம் காலையில பேனா போட்டு கிறுக்கிட்டு எப்படி இருக்கா பாருங்க பாப்பா.
இப்பவே பசி வேணுங்களா வேணுங்களா நடா.
ரெண்டு பேருக்கு சண்டை தீர மாட்டேங்குதுங்க மாவு பிசைறதுல. பாருங்க, சமையல் மாஸ்டர் வந்து மாமியாருக்கு ஹெல்ப் பண்ணறாரு மாவு பிசைறதுக்கு.
நீ இப்படி போட்டு போட்டே ஒரு வழி பண்ணிடுவ.
ஓகேங்க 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 ஓகேங்க.
நீ இப்படி போட்டு போட்டே ஒரு வழி பண்ணிடுவ.
பாருங்க, நீ படுக்க வைக்கிறீங்களா இல்லைன்னு பாருங்க.
எங்க அம்மா பாருங்க என்ன திட்டிட்டு இருக்காங்க. மா, பொங்கல் வந்துருச்சாட்டு இருக்குது உனக்குலாம்.
படுக்கிறதா படுக்கிறீங்க.
எங்களுக்கு டெய்லியுமே பொங்கல் தான்.
ரிலீவிங் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு படுத்துருங்க.
எழுதி கொடுத்து சோறு போடுவீங்களா? மருந்து மாத்திரை கிழவனுங்களுக்கு 10,000 ரூபா வருது.
ரிலீவிங் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு
நீங்க ஜம்முன்னு ஏரோப்ளேன்ல போயிருவீங்க. நான் எங்க போற சோத்துக்கு?
தட்டு எடுத்துட்டு போங்க.
அதுதான் பண்ணுவீங்க, அதுதான் பண்ணுவீங்க. உங்களை பெற்று வளர்த்தி அதுதான் உங்களுக்கு தண்டனை. அதுதான் உங்களுக்கு கஷ்டப்பட்டு எல்லாம் பெற்று வளர்த்தி ஆளாக்கி படிக்க வச்சு இந்த தண்டனை தான் எங்களுக்கு.
எஸ் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க ரெண்டு பேரும் சண்டை இப்போதைக்கு தீராது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டம் போய் முறுக்கு சுடுறதா பார்க்கலாங்க.
நீ இப்போ எதுக்கு இதெல்லாம் போட்டு வச்சுக்கிருந்தா இப்போ என்ன பண்ண போற?
சாப்பிடணும், அதை நான் சாப்பிடணும்.
போய் எடுத்துட்டு அந்த பக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம தோட்டத்தில் போய் முறுக்க சுடுறதை கண்டினியூ பண்ணலாங்க.
அவ்வளோதான்.
நீ எதுக்கு பைத்தியம் பண்ற?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மாவு முறுக்கு சுடுறதுக்கு மாவு வந்து பிசைஞ்சிட்டு இருக்காங்க. இது வந்து, இது பேர் என்ன?
தள்ளு தள்ளு.
எள்ளு. எள்ளு வந்து ஏதோ ஒன்று எள்ளோ ஓமமோங்க.
எல்லாம்
நான் வந்து என் வேலையை சாப்பிட்ற வேலையை ஆரம்பிச்சிட்டேங்க. பாருங்க,
வா வா கொஞ்சம்.
அம்மா வந்து அதில் சிந்திட்டாங்க. இப்போ வந்து திருப்பி இவர் வந்து
எண்ணெய் காய்ச்சுங்க.
என்ன அங்க போய் காய்ச்சிக்கல, இப்பவே போய்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா முறுக்கு சுடுறதுக்கு அடுப்பு வச்சுட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு ரெடி ஆகுறாங்க.
அந்த பக்கம் வைங்க.
கலந்து கலந்து மாட்டேன்.
கலந்து வேண்டாம் கண்ணா, கறி போய் விறகு நல்ல விறகு இருக்குது, கலந்து எடுத்து வேண்டாம், கலந்து வேண்டாம்.
என்ன பத்து சரி.
ஃப்ரெண்ட்ஸ், இனி கற்பூரம் பற்ற வச்சுட்டு உங்களுக்கு அது காட்டுறேன் எப்படின்ட்டுன்னு.
ஏன்டா நீ பாட்டுக்கு எழுது கையை தீப்பிட்டீங்க.
அட தர்றேன், இந்தா. இது என்ன? இந்தா. ஆ.
பொறுமையாவே அப்படியே அத்தனை செஞ்சிருச்சுன்னு.
சரி சரி சரி, விடு விடு. சரி சரி, நான் எடுத்துக்கிறேன். சரி, சத்தமாக.
நீ விடுங்க.
மெதுவா மெதுவா சார், மெதுவாடு.
எஸ் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பற்ற வைக்க போகிறாங்க.
கொஞ்சம் பார்த்து.
திக்கிச்சு.
இரு இரு இரு, அது இரு, பார்த்துட்டு அரை கொஞ்சம் இரு, நல்லா பார்த்துட்டு அது.
ஐயோ அம்மா, குண்டான் தொடச்சி வச்சு மண்ணுக்கால் வச்சுட்டு முறுக்கு போடுறதுக்கு. அதுக்கு தான் நான் சொன்னது இவ்வளோ ஒரு ஆளே பார்த்துக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், முறுக்கு சுடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில்.
கடது என்ன பூர் வடியுது?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா முறுக்கு வந்து அவரு தான் சுடுறாரு. எங்கள் அம்மா பிசைகிறேன், எங்கள் பாட்டி பிசைகிறேன்ட்டு புடி டைட்டாக இருக்குன்ட்டு ரெண்டு பேரும்.
டைட்டா இருக்குது. அப்ப நம்ம புடி இப்படி இல்லை, புழிஞ்சா அப்படியே பொங்காட்டம் வருது.
அதனால பாருங்க, அதனால கடைசியில் இவரே சமையல் மாஸ்டர் ஆயிட்டாரு.
தோடு எடுத்தா தடத்தில் அளவா.
இது எங்கள் அம்மா பண்ணதுங்க.
நம்ம பண்ணது பாரு எப்படி இருக்கு.
இது வந்து அவர் சுட்டதுங்க. அது அந்த தனித்தனியா இருக்கிறதெல்லாம் அம்மா பண்ணது.
போன போறது தானே.
இவங்க ரெண்டு பேரும் வேலையே செய்யாம முறுக்கு சாப்பிட்டு இருக்காங்க. நிக்கிதா.
இந்தா.
எடுத்துருப்பா.
டேய் இரு.
ஒரே மாதிரி எடுக்கணும், ரொம்பவும் வேகக்கூடாது.
கையிலேயே துடைக்கிறது எப்ப பார்த்தாலும் குழந்தைய. நோ கை சொல்லி.
No hand.
No hand.
எடுத்துட்டாருங்க.
ஆ சொல்லிடு ஜோதி மாட்டேன். ஆ நோ ஹேண்ட்.
இது கலர் டிஃப்ரெண்ட் இருக்கு பாரு.
ம்.
இதுதான் கரெக்டாக அக்டோபர் ஷார்ட் பாருங்க,
இதுக்கு மேலே ஒன்று
கரெக்டாக
நல்லா இருக்கு.
வேகக்கூடாது.
இருக்கு, பிடிச்சி எடுக்கணும்.
இப்படித்தான் எடுக்கணும். ஆறுனா அது நல்லா இறுக்கி.
சுடுறதுக்கு ஆளக்கானோம், உட்கார்ந்து பேசுறதுக்கு வேணா ஆள் இருக்கு. என்ன
திங்கிறக்கு ஆள் இருக்கு.
சுட்டதுக்கா சாமி என்ற நாள் இப்போ முடியறதில்ல.
திங்கறக்கு ஆள் இருக்கு. இந்த கிளவி இருக்கு பாருங்க, புளிர
நானெல்லாம் ரெண்டு வேளை
அதுக்கு தான் நான் சொன்னது, முடியாதனால நான் எதுக்கு ரெண்டு படி போட்டு ஆட்டினேன்.
புளிரன்ட்டு சொல்றது.
சிவனே சிவனேன்னு நான்.
அதனால பெண்ணிப்பா.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த நடைக்கு போய்க்கலாங்க.
இப்போ நானும் என்ன உனக்கு வந்துடுது.